அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கின்ற தலைப்பு சிம்ம லக்னம். இந்த சிம்மத்திற்கு அதிபதியாக சூரிய பகவான் வராருங்க. சூரிய பகவான் வந்துட்டு இங்கே லக்னத்தில் இருக்கலாமா? லக்னத்தில் லக்னத்தில் ஆட்சி ஆகிறது ரொம்ப சிறப்பாக சிறப்பாக கொடுக்கும். ரெண்டில் இருக்கலாமா? ரெண்டில் இருந்தால் நட்பு நிலைமையில் இருப்பார். மிக சிறப்பான பலனை கொடுப்பார். ரெண்டில் நண்பருடைய வீடு, இரண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதி வீடு. அதனால் ரெண்டில் சுக் சூரியன் இருப்பது நல்ல பலனை தரும். மூணில் சூரியன் இருக்கலாமா? மூணில் சூரியன் நீசமாக இருக்கக்கூடாதுங்க. மூணில் மறைவார். ஆதிபத்திய ரீதியான குறைபாடுகளை கொடுப்பார். குடும்பத்தில் வந்துட்டு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சூரியன் நீசமாய் துலாத்தில் அமர்ந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் தாமதப்படுத்தி கொடுப்பாரு. நாலில் இருக்கிறது விருச்சிகம், அதாவது விருச்சிக ராசியில் சூரிய பகவான் அமர்றது நல்ல யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதி ஐந்தில் தனுசில், தனுசு ராசியில் சூரிய பகவான் அமர்றது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். நல்ல பேரு, புகழ், அதிர்ஷ்டம், நல்ல பூ பூர்வீகம், நல்ல முன்னோர் ஆசி, ஐந்தாம் இடம் வலுப்படுத்தும், நல்ல ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஆறில் அமர்றது மகரத்தில் சூரியன் ஆறில் அமர்றது நல்ல பலனை தராது. ஏழில் அமரலாமா? ஏழில் அமர்றது ஓரளவு நல்ல நிலைமை கொடுக்கும். தன் வீட்டை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிற அடிப்படையில் ஏழில் சூரியன் இருப்பது திருமணம் சா சார்ந்தப்பட்ட விஷயங்களில் தாமதம் கொடுக்கும். ஆனால் லக்னத்தோட தொடர்பு கொள்றதுனால பெரிய குறைபாடு எதுவும் இருக்காது. இங்கே மீனத்தில் இருக்கலாமா? மீனத்தில் மீனத்தில் சூரியன் இருக்கலாம். ஆனால் வீடு கொடுத்தவன் நல்ல நிலைமையில் இருக்கணும். லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சாலும் வீடு கொடுத்தவன் நல்ல நல்ல நிலைமையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சூரியன் எட்டில் மறைஞ்சாலும் லக்னத்தில் வேறொரு சுபகிரகம் அமரணும். தனித்து லக்னத்தில் சுபகிரகமும் இல்லாமல் வீடு கொடுத்தவன் வலு இல்லாமல் சூரியன் எட்டில் மறைகிறது நல்ல பலனை தராது. ஒன்பதில் இருக்கலாமா? சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதில் சூரியன் உச்ச பலம் அடைவார். ஆயுள் அமைப்புக்கு நல்லது. ஆனால் இவர் பிடிவாதம் பிடிவாதம் மிக்கவராக மாற்றும். கௌரவம் சார்ந்த விஷயங்களில் வரட்டு கௌரவம் பார்க்க வைக்கும். கௌரவம் கௌரவம்னு சொல்லி கௌரவம் தன்னுடைய எதிர்காலத்தில் பெரும்பாலும் வந்துட்டு இந்த ஆணவம், மற்றவங்களை வந்துட்டு அதிகாரம் பண்ணுறது, இது சார்ந்த விஷயங்களில் ஒரு அவப்பேரை சம்பாதிக்க வைக்கும். பத்தில் இருக்கலாமா? சுக்கிரனுடைய வீட்டில் பத்தில் இருக்கிறது நல்ல பலனை தரும். பதினொன்றில் இருக்கலாமா? சூரியன் இங்கே பத்தில் இருக்கிறத விட பதினொன்றில் இருக்கிறது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். பன்னிரெண்டில் இருக்கலாமா? பன்னிரெண்டில் கடகத்தில் மறையிறது. இங்கே லக்னாதிபதி பன்னெண்டில் மறைவார். பன்னெண்டில் மறையிற சூரியன் பொதுவாக லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவது ஒரு அவயோக தசை நடப்புக்கு வந்தால் லக்னாதிபதி வலு குறைவு அப்படிங்கிற அடிப்படையில் தீமையான பலன்கள் நடக்கும். எனவே பன்னெண்டில் ம பன்னெண்டில் ம மறைஞ்சாலும் வீடு கொடுத்தவன் வலுவை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போது சந்திரனுக்கு லக்னத்துக்கு மறைஞ்சிருந்தாலும் இந்த சூரியன் இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக ராசிக்கு சந்திரன் மறையலை அப்படிங்கிற ஒரு கணக்குப்படி சூரியன் நல்லாவே இங்கே பலன் தருவார். ஆனால் இங்கே லக்னத்துக்கும் மறைஞ்சு ராசிக்கும் மறையும் பொழுது சூரியனால் தன்னுடைய நல்ல பலனை தர முடியாமல் போகும். எனவே எனவே பன்னெண்டில் மறையிறது நல்ல பலன் இல்லை. ஓரளவு நல்ல பலன் இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் ஜாதகர் சோபிக்க முடியாது. அடுத்து சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய். லக்னத்தில் செவ்வாய் இருக்கலாமா? லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது பெரும்பாலும் வந்துட்டு நான்கு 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 நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி இங்கே லக்னத்தில் வந்து அமருவார். ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்வார். பொதுவாக லக்னத்தில் ஒரு பாவகிரகம் சிம்ம சிம்ம ராசியாகி அதில் லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது இங்கே திருமணம் சார்ந்த விஷயங்களில் லே தாமதப்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் ஆதிபத்திய நல்ல விஷயங்களை செய்வார். ரெண்டில் அமரலாமா? நாலு கூடிய ஒன்பது கூடிய அதிபதி ஆதிபத்திய கிரகமாக நாலுக்கும் ஒன்பது கூடிய அதிபதி பெற்றோரால் தனம், அம்மாவுடைய சொத்து, அம்மாவால் தனம், அப்பாவால் தனம், அப்பாவுடைய சொத்துக்கள் இதெல்லாம் வந்து சேரும். வந்து ஜாதகர் வந்துட்டு செவ்வாய் பகை நிலைமை அடையாதனால ஜாதகர் வந்துட்டு தனியாக செலவு பண்ணுவார், விற்று கடன் பண்ணுவார். இந்த மாதிரியான ஒரு பலன்களை இங்கே செவ்வாய் இருந்தால் கொடுப்பாரு. இங்கே வந்துட்டு செவ்வாய்க்கு இங்கே சந்திர கேந்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது குருவின் பார்வை வாங்கியிருந்தாலோ அல்லது இந்த லக்னத்துக்கு குருவின் பார்வையோ சூரியனின் பார்வையோ இந்த செவ்வாய் வாங்குறது ஓரளவு நல்ல பலனை தரும். ரெண்டில் செவ்வாய் இருக்கிறது ஆதிபத்திய நல்ல நல்ல விஷயங்களை செய்யும். ஆனால் இவர் வந்துட்டு சரியான ஒரு சம்பாத்தியம் பண்ணாலும் அதை வந்துட்டு இவர் வந்துட்டு சரியானதாக மு சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வாரான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி இல்லை. சரியான முறையில் பயன்படுத்த மாட்டார். மூணில் இருக்கலாமா? மூணில் செவ்வாய் இருக்கிறது நான் நான்குக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்திய கிரகம் இங்கே மூணில் அமர்றது பெரும்பாலும் வந்துட்டு நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஒரு கேந்திர திரிகோணாதிபதி மூணில் அமர்றது. இங்கே செவ்வாய் வந்துட்டு ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்வார். அதனால் நல்ல பலனை கொடுக்கும் கண்டிப்பாக. நாலாம் இடத்துல இருக்கலாமா? நாலில் வந்துட்டு செவ்வாய் ஆட்சி ஆகிறது நல்ல பலனை தரும். ஏன்னா இங்கே சிம்ம லக்னத்துக்கு ருச்சக யோகங்கிறது நல்ல பலனை தரும். இங்கே அஞ்சில் அமரலாமா? அஞ்சில் அமர்றது நாலுக்கும் ஒன்பது கூடிய கிரகம் அஞ்சில் அமர்றது அதிர்ஷ்ட அமைத்து நிச்சயம் அது அதிர்ஷ்ட அமைப்பை நிச்சயம் தரும். ஆறில் அமரலாமா? ஆறில் இங்கே செவ்வாய் உச்சமாவார். ஆறாம் இடம்ங்கிறது ஒரு நாலுக்கு ஒன்பது கூடிய கிரகம் ஆறில் மறையிறது ஆதிபத்திய கெடுபலங்களை செய்யும். கடன் நோய் எதிரி வம்பு வழக்கில் ஆறாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால கடன் நோய் எம் வம்பு வழக்கு இதெல்லாம் சந்தித்து ஜாதகர் மீண்டு வர மீண்டு வர வைக்கும். ஏழில் இருக்கலாமா? இங்கே ஏழில் இருந்தால் திருமணத்தை லேட் பண்ணும். எட்டில் இருக்கலாமா? நாலுக்கு ஒன்பது கூடிய கிரகம் இங்கே எட்டில் மறையிறது. நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்திய கிரகம் எட்டில் மறையிறது தாய் தகப்பன் சார்ந்த விஷயங்களில் குறைபாடு வைக்கும். எனவே இங்கே நான் இங்கே சூரியன் நிலைமையும் இங்கே சந்திரன் நிலைமையும் உன்னிப்பாக கவனிக்கணும். ச சகோதரகாரகனாகிய செவ்வாயும் எட்டில் போய் மறைவார். அதனால் இங்கே வந்துட்டு சகோதரகாரகன் மாதா கா மா தாயை குறிக்கிற ஒரு ஆதிபத்திய கிரகமாகவும் தகப்பனை குறிக்கிற ஒரு ஆதிபத்திய கிரகமாகவும் வர்றதுனால இங்கே செவ்வாய் எட்டில் மறையாது குடும்ப உறவுகளில் சிக்கலை கொடுக்கும். ஒன்பதில் இருக்கலாமா? ஒன்பதில் இருந்து தசை நடத்துறது ஓரளவு நல்ல பலனை தரும். பத்தில் இருக்கலாமா? பத்தில் இருக்கலாம், சிறப்பான பலனை தரும். பதினொன்றில் இருக்கலாமா? பதினொன்றில் இருக்கிற செவ்வாய் இங்கே ஆதிபத்திய நன்மைகளை நிறைய கொடுப்பாரு. சிறு சிறு காரகம் சகோதரனோட பிரச்சனை இருக்கும். பொருளாதார வகையில் நிச்சயமாக நல்லாயிருக்கும். பன்னிரெண்டில் செவ்வாய் கடகத்தில் மறைவது நல்ல பலனை தராது.
ஆறு எட்டு பன்னெண்டில் பெரும்பாலும் வந்துட்டு கலப்பு பலன்களே இந்த செவ்வாய் கொடுப்பாரு. பன்னெண்டில் மறைகிறது நல்ல பலனை தராது. அடுத்து குரு லக்னத்தில் இருக்கலாமா? அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கலாமா? அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கலாம். ஆயுளுக்கு நல்லது. ஆனால் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் ரெண்டாவது உடல் நலத்துக்கும் இது வந்துட்டு கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். கொடுத்து சரி பண்ணும். அஷ்டமாதிபதி லக்னத்தில் அமர்றது பிடிவாத குணத்தை கொடுக்கும். நல்லா தான் சொல்கிறதான் பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும். எனவே லக்னத்தில் குரு உட்கார்றது அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துடன் தொடர்பு கொள்வார், ஐந்தாம் இடத்துடன் தொடர்பு கொள்வார், ஒன்பதாம் இடத்துடன் தொடர்பு கொள்வார். அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இவர் வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டாக குழந்தைகளை வந்துட்டு நான் இப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தன்மையில் குழந்தைகளை வளர்த்துவார். ம குடும்பத்துக்காக நல்லா சம்பாதித்து சம்பாதிக்கிற தன்மையை கொடுப்பார். ரெண்டில் அமரலாமா? இங்கே ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஐந்து கூடியும் ரெண்டில் இருக்கிறது குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய அவங்களுக்கு நாம் எவ்வளோ சம்பாரித்து கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு தன்மையை இங்கே ஓரளவு இங்கே ரெண்டில் அமர்ற குரு வந்துட்டு நிச்சயமாக சொல்லு சொல்ற சொல்லுகிற ஒரு இடமாக இருக்கும். ரெண்டில் அமர்வது தனகாரகன் ரெண்டில் அமர்வது மிகப்பெரிய நல்ல பலனை தரும். ஒரு குடும்பஸ்தானத்தில் ஒரு சுபகரமாக அமர்வது நல்ல பலனை தரும். மூணில் இருக்கலாமா? இங்கே குரு மூணில் இருக்கிறது ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும், ரெண்டாவது ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும், பதினொன்றாம் இடத்துல இருக்கும். சிம்ம லக்னத்துக்கு மூணில் குரு இங்கே பகைமை அடைஞ்சாலும் இங்கே எட்டில் ஆட்சியாகிறத விட இங்கே மூணில் அமரலாம், நல்ல பலனை தரும். இங்கே நாலு இருக்கிறது நாலாம் இடத்துல இருந்தால் பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்படும், நான் பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்படும், எட்டாம் இடத்தோடும் சம்மந்தப்படும். எட்டு பத்து இந்த பாவங்கள் ரொம்ப ஒரு நல்ல பலனை தர்ற அமைப்பில் இங்கே வந்துட்டு குரு பகவான் வருவார். பன்னெண்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்வார். தூரமாக நகர்த்தி வெளிநாட்டு கல்வி, வெளியில் பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான தன்மைகளை இங்கே குரு நல்லபடியாக கொடுப்பாரு. சொத்து சேர்த்து சொத்து சேர்த்து கொடுப்பாரு. அதிர்ஷ்ட அமைப்பில் சொத்துக்கள் சேரும், குழந்தைகளால் சொத்து சேரும், குழந்தைகளுக்கு வண்டி வாகனம் அப்படிங்கிற ஒரு தன்மையும் வந்துட்டு இங்கே நல்லபடியாக கொடுப்பாரு. அஞ்சில் ஆட்சி ஆகிறது நல்ல பலனை தரும். இங்கே ஆறில் குரு மறையலாமா? ஆறில் குரு மறைவதால் ஒரு மத்தியம பலன் தான் ஒரு இருக்கும். ஏழில் அமரலாமா? அஷ்டமாதிபதி இங்கே வந்துட்டு பன்னெண்டில் மறைஞ்சு ஏழில் அமர்ந்து லக்னத்தை பார்க்குறது திருமண வாழ்க்கையில் ஒரு சில குறைபாடுகள், சின்ன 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 அளவுகளை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இஷ்யூ இந்த மாதிரி கொடுத்தாலும் ஆனால் நல்ல பலன்கள் இருக்கும். ஏழில் இருக்கலாம். எட்டில் இருக்கலாமா? இங்கே அஞ்சு நாலு மூணு ரெண்டு இங்கே இருக்கிறத விட எட்டில் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான பலன்களை செய்யும். தூர தேசத்து தூரமாக ஊரை விட்டு வெளில அனுப்பும், நிறைய செலவுகளை கொடுக்கும், அசிங்க அவமானத்தையும் கொடுக்கும், குழந்தைகளால் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இவர் குழந்தைகளால் வந்துட்டு ஒரு குழந்தைகளை பிரிந்து வாழ்கிற தன்மையும் கொடுக்கும் எட்டில் இருக்கிற குரு. இங்கே என்னதான் இருந்தாலும் ஐந்து கூடிய கிரகம் எட்டில் ஆட்சி ஆகிறது இங்கே எட்டாம் இடத்து பலன் அதிகமாக செய்யும். அதனால் எட்டில் இருக்கிறது ஒரு மத்தியம பலனை தரும். ஒன்பதில் இருக்கலாமா? ஒன்பதில் இருக்கலாம். ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு ரொம்ப சிறப்பு. பத்தில் இருக்கலாமா?
ஐந்தாம் அதிபதி பெரும்பாலும் வந்துட்டு இங்கே வந்துட்டு பத்தில் இருக்கிறது இங்கே தனஸ்தானத்தோடு சம்மந்தப்படும், நான்காம் இடத்தோடு சம்மந்தப்படும். ரொம்ப நல்ல பலனை தரும். பத்தில் இருக்கிற குரு நல்ல பலனை நிச்சயம் தருவார். ஐந்தாம் அதிபதி அஷ்டமாதிபதி தொழிலில் சிறு சிறு நெருக்கடியை கொடுத்து தொழிலை முதல்ல கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் மேலே வர வைக்கும். பதினொன்று இருக்கலாமா? பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். நல்ல சொத்து சுகத்தை கொடுக்கும். எதிரி இல்லாத வாழ்வு கொடுக்கும். எந்த ஒரு சிம்ம லக்னத்துக்கு பதினொன்றில் அமர்ற குரு மிக பெரும் நல்ல பலனை தருவார். பன்னிரெண்டில் மறையலாமா? பன்னிரெண்டில் மறைஞ்சாலும் இங்கே உச்சமாவாருங்க. உச்சமாகி பெரும்பாலும் ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுருவார். எட்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைஞ்சு ஆறாம் இடத்தோடு இருக்கிறது ஒரு எட்டு வருஷம் நல்ல பலனை தரும். ஒரு எட்டு வருஷம் ரொம்ப கடுமையான பலன்களை தரும். ஏன்னா எட்டாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுருவார். எட்டு பன்னெண்டு. அதனால் பன்னெண்டில் மறையிறது இங்கே உச்சமாய் ஆனாலும் இங்கே ஒரு குரு பகவான் ஒரு நல்ல கிரகம் பன்னெண்டில் மறையிறது. இங்கே சந்திரனோட நிலைமையை நம்ம பார்க்கணும். சந்திரனுக்கு கேந்திர திரிகோணத்தில் குரு மறையாமல் இருந்தாருன்னா ஓரளவு நல்ல பலனை தருவார். அடுத்து சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரன் லக்னத்தில் இருக்கலாமா? ஒரு நல்ல சுபகிரகம் லக்னத்தில் வளர்பிறை வளர்பிறை நிலைமையில அமைகிறது நல்லது. இரண்டில் அமரலாம், நல்ல பலனை தரும். மூன்றில் அமரலாமா? மூன்றில் அமர்ந்தாலும் பன்னெண்டாம் அதிபதி இங்கே மூணில் வந்து அமர்றது ஜாதகர் வந்துட்டு நிறைய செலவாளியாக இருக்க வைக்கும். ரெண்டாவது ஒரு சுபகிரகம் ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்வது தகப்பன் சார்ந்த விஷயங்களும் ஜாதகர் நிறைய செலவு பண்ணுற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கும். நாலில் பலமாக இருக்கலாமா? நாலில் திக்பலம் அடைவார், நல்ல பலனை தரும். நாலில் இருக்கலாம். ஐந்தில் இருக்கலாம், எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் அதிர்ஷ்ட அமைப்பையும் கொடுக்கும். வெளியூரில் சொத்துக்களை சே சொத்துக்களை வாங்கி கொடுக்கும். தாயோட சொத்துக்களை வாங்கி கொடுக்கும். ஆறில் அமரலாமா? ஆறில் அமரலாம். இங்கே சனியோட நிலைமையை நம்ம கவனிக்கணும். சனி இங்கே நல்ல நிலைமையில் இருக்கணும். ஆறில் அமர்ற சந்திரன், ஆறில் இங்கே அமர்ற சந்திரன் வந்துட்டு ஒரு நல்ல வேலையை கொடுப்பாரு, கடல் கடந்து போக வைப்பார். அடுத்து ஏழில் ஒரு பன்னெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறது ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்கள், அதாவது மனைவியால் த மனைவிக்கு மனைவி அதாவது ஏழாம் பாவத்தில் பன்னெண்டாம் அதிபதிக்கு வர்றது மனைவி பிரிவு அல்லது மனைவி விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறது, மனைவிக்கு பண விரயம், இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த சந்திரன் கொடுப்பாரு. ஆனால் ராசிக்கு ஏழு கூடிய சந்திரன் இங்கே நல்ல நிலைமையில், ராசிக்கு ஏழு கூடிய சூரியன் இங்கே நல்ல நிலைமையில் இருக்கணும். அடுத்து இங்கே எட்டில் இருக்கலாமா? இங்கே வந்துட்டு குருவுடைய வீட்டில் இருக்கலாம். ராசிநாதன் குருவாக வந்துடுவார். அதனால் வந்து எட்டில் இருக்கிறது இங்கே குரு நல்ல நிலைமையில் இருக்கணும். இந்த சந்திரனுக்கு மறையாமல் இருக்கணும். அடுத்து ஒன்பதில் இருக்கலாமா? ஒன்பதில் இருக்கலாம், நல்ல பலனை தரும். அடுத்து பத்தில் பத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து இங்கே நாலாம் இடத்தோடு சம்மந்தப்படுவார். இங்கே வந்துட்டு நல்ல ரியல் எஸ்டேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுற தொழில்கள், அதாவது சுக்கிரன் வீடு சார்ந்த கட்டடம், ரியல் எஸ்டேட்டு, வண்டி வாகனம், ஷேர் மார்க்கெட், இது சார்ந்த விஷயங்களில் ஒரு படிப்பு, ஒரு ஆர்வம், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து பதினொன்று இருக்கலாமா? பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது கொடுக்கல் வாங்கல், ஷேர் மார்க்கெட்டு, இது சார்ந்த விஷயங்களும் பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் நல்ல பலனை தருவார். இங்கே பன்னெண்டில் இருக்கலாமா? பன்னெண்டில் இங்கே வந்துட்டு கடகத்தில் இருக்கலாம். கடகத்தில் பன்னெண்டாம் இடத்துல இங்கே வந்துட்டு ராசிநாதனாக வர்றதுனால இங்கே அவர் சொந்த வீட்டில் இருக்கிறது பெரிய அளவில் கெடுபலனை தராது, நல்ல பலனையே தரும். அடுத்து புதன். சிம்ம லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். ரெண்டில் உச்சமாவார். ரெண்டில் உச்சமானால் திருமணம் சார்ந்த விஷயங்களை தாமதப்படுத்துவார். ஆதிபத்தியம் சார்ந்த விஷயங்களை நல்ல பலன் இருக்கும். மூணில் இருக்கலாமா? இங்கே மூணில் இருக்கிறது ரெண்டாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் நல்ல நல்ல இடத்துல தான் இருப்பார். அதனால் மூணுலையும் இருக்கலாம், நாலுலேயும் இருக்கலாம். இரண்டு பதினொன்று கிடை கிரகம் நாலில் இருக்கிறது பத்தாம் இடத்தோட சம்மந்தப்படும், நல்ல பலன் உண்டு. அஞ்சில் இருக்கலாம், அஞ்சில் இருக்கிறது நல்ல பலனை தரும். ஆறில் இருக்கலாமா? இங்கே ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் ஆறில் இருப்பது வேலை செஞ்சு சம்பாதிக்க வைக்கும். ஆனாலும் இங்கே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நன்மை இருக்கும், சிக்ஸ்டி பர்சன்ட் இந்த ஜாதகத்தோடைய குவாலிட்டி குறைக்கும். ஏன்னா தனாதிபதி ஆறில் இருக்கார், பதினொன்றாம் அதிபதி ஆறில் இருக்காருங்கிற தன்மையை கொடுத்துரும். ஏழில் இருக்கலாமா? இங்கே ஏழில் லக்னத்தோட தொடர்பு கொள்வது ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் ஏழாம் இடத்துலேருந்து ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் லக்னத்தோடு சம்மந்தப்படுறது நல்ல பலன் இருக்கும். எட்டில் இருக்கலாமா? எட்டில் நீசம் அடைவாருங்க. நீசம் அடைஞ்சாலும் தனதானத்தோடு சம்மந்தப்படுவார். இப்போ பெரும்பாலும் வந்துட்டு தனாதிபதி ரெண்டு குடும்பாதிபதி நீசமாகிறது அந்த வீடு கொடுத்தவன் வலுவை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். நீசமாகிறது குடும்பம் ஸ்தானம், தனஸ்தானம், படிப்பு சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக குறைபாடுகளை கொடுக்கும். அந்த வீடு கொடுத்தவன் சந்திர கேந்திரம் சுபர் தொடர்பு இருக்க நிச்சயமாக நல்ல பலன் இருக்கும். பத்தில் இருக்கலாம், ஒன்பதில் இருக்கலாமா? இரண்டு பதினொன்று கூடிய கிரகம் ஒன்பதில் பகைமை அடைஞ்சாலும் இங்கே ஆதிபத்திய சு ஆதிபத்தியம் ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் ஒன்பதில் இருக்கிறது நிச்சயம் பொருளாதார வகையில் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல பலனை கொடுக்கும். இங்கே அடுத்து பத்தில் இருக்கலாமா? பத்தில் இரண்டு பதினொன்று கூடிய கிரகம் பத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றம், வருமானம், குடும்பம், இங்கே சுகஸ்தானத்தோடு சம்மந்தப்படுவார். வண்டி, வாகனம், சொத்து, அத்தனை விஷயங்களும் நல்ல பலனை இங்கே சுக்கிரன் நட்பு நிலைமையிலிருந்து சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து நல்ல பலனை தருவார். பதினொன்றில் ஆட்சியாகிறது அதை விட நல்ல பலனை தரும். இங்கே பன்னிரெண்டில் இருக்கலாமா? பன்னிரெண்டில் இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் இடையே கிரகம் பன்னெண்டில் மறையிறது பொருளாதார நெருக்கடி, அல்லது தான் படித்த ப படிப்புக்கு வே சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு செக்டாரில் இருப்பாங்க. அல்லது வந்துட்டு பேச்சு, படிப்பு இது சார்ந்த விஷயங்களில் புதன் நம்ம படி படிக்கிறது ஒரு விஷயமா இருக்கும், நம்ம வேலை செய்கிறது ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது தனம் சார்ந்த விஷயங்களில் இங்கே குருவுடைய நிலைமையும் சுக்கிரனுடைய நிலைமையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறாரு. அதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பிரிவு. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறது. புதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவு இல்லை. லக்னத்துக்கு பக்கத்து லக்னத்துக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் இங்கே பன்னெண்டு அறிவு கிரகம் மறைவு ஸ்தானத்தில் முழுமையாக மறையாது. ஆனால் எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் ஆனால் ஆதிபத்திய கிரகம் பன்னெண்டில் மறையாது, ஆதிபத்திய குறைபாடுகளை கொடுக்கும். எனவே புதன் வந்துட்டு பன்னெண்டில் மறையிறது ஓரளவு தான் நல்ல நிலைமை. பெரும்பாலும் பெரிய அளவில் ரெண்டு பதினொன்று கூடிய கிரகம் மறையிறது தனம் சார்ந்த விஷயங்களில் அவர் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது.
அடுத்து அவயவ கிரகம். இங்கே சனி லக்னத்தில் கூடாதுங்க. ரெண்டில் இருக்கலாமா? ரெண்டில் இருக்கலாம். ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது ஆதிபத்திய கிரகம். ரெண்டில் இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். மூணில் உச்சமாகிறது நல்ல பலனை தரும். ஆனால் தகப்பனை கெடுக்கும். நாலில் இருக்கலாமா? நாலில் சனி இருந்தால் தாயை கெடுக்கும். பத்தாம் இடத்து தொழிலை கெடுக்கும். நாலில் சனி இருக்கிறது நல்ல நிலைமை இல்லை. அஞ்சில் இருக்கலாமா? ஏழாம் அதிபதி அஞ்சில் இருக்கிறது நல்ல திருமண வாழ்க்கையை கொடுக்கும். புத்திரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ஆறில் இருக்கலாமா? கூடாது. திருமணம் லேட் பண்ணும், மனைவியோட சண்டை சச்சரவு, பிரிவு, டைவர்ஸு இதையும் கொடுப்பாரு. ஏழில் இருக்கலாமா? ஏழில் வந்துட்டு தனித்து இங்கே சனி இருக்கிறது லேட் மேரேஜ் கொடுக்கும். ஆனால் சுபர் பார்வை வாங்கி இங்கே ஏழில் அமர்றது ரொம்ப நல்ல பலன் தரும். வக்ரமாக வக்ரம் அடையலாம். அல்லது சந்திரனுக்கு பத்தில் அமரலாம். அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் அந்த சனியோடைய ஒரு கெடுபலன்கள் நிச்சயமாக குறையும் சிம்ம லக்னத்துக்கு. இப்போ ரிஷபராசியாக இருந்தால் இங்கே ச சனி வந்துட்டு இங்கே கும்பத்தில் அமர்வது நல்ல பலனை தரும். அடுத்து எட்டில் இருக்கலாமா? ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கார். திருமண வாழ்க்கையில் லேட்டு, சண்டை சச்சரவு, இழப்பு, டைவர்ஸு இது சார்ந்த விஷயங்களும் இங்கே எட்டில் இருக்கிறத கொடுப்பார். ஆறு எட்டுங்கிறது சனிக்கு லக்னத்துக்கு ஆயுளுக்கு ந லக்னத்துக்கு ஜாதகருக்கு ஆயுளுக்கு நல்லது கொடுக்கும். ஆனால் குடும்ப ஸ்தானத்துக்கு எடுக்கும். இங்கே ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கலாமா? ஏழாம் ஆதிபத்திய நன்மை இருக்கும். நீசம் அடைவாருங்க. நீசம் அடைஞ்சாலும் தன் வீட்டோ ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்படுவார். திரு சிறு சிறு சண்டை சச்சரவோட கூட்டு தொழிலும் மனைவி சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு ச சண்டை சச்சரவுகளோட போகும். பெரிய அளவில் துன்பத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா லக்ன யோகருடைய வீட்டில் அமர்ந்திருக்காருங்கிற அடிப்படையில் ஒன்பதில் இருக்கிற சனி வந்துட்டு பெரிய அளவில் கெடுபலன்னு கொடுக்க மாட்டார். பத்தில் இருக்கலாம். பத்தில் இருந்தால் நல்ல தொழில் அமைப்பு கொடுப்பார். நல்ல தொழில் அமைப்பு இருக்கும். நட்பு நிலைமையில் அமர் அமர்றது ரொம்ப சிறப்பு. பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சிம்ம லக்னத்துக்கு பதினொன்றில் சனி கொடுத்து வச்சது. பன்னிரெண்டில் இருக்கலாமா? கூடாதுங்க. பன்னிரெண்டில் சனி இருக்கிறது நல்ல பலனை தராது. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்துட்டு லக்னத்தில் இருக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டில் இருக்கலாமா? ரெண்டில் நீசமாகிறது ரொம்ப நல்லது சிம்ம லக்னத்துக்கு. மூணில் ஆட்சி ஆகலாம். ஆனாலும் ஒரு லக்ன எதிரி கிரகம், அதாவது சுக்கிரன் இங்கே ஆட்சி ஆனாலும் தனிச்சு ஆட்சி ஆகக்கூடாது. இங்கே ஏதேனும் லக்ன யோகருடைய தொடர்பு வாங்குறது நல்லது. வக்ரம் அடைகிறதும் நல்லது. அடுத்து நாலில் இங்கே வந்துட்டு பத்தாம் அதிபதி நாலில் இருக்கிறது நல்ல பலன். ஐந்தில் இருக்கலாமா? ஐந்தில் இருக்கிறது நல்ல பலன். ஆறில் இருக்கலாமா? ஆறில் இருக்கிறது நல்ல பலன். ஏழில் இருக்கலாமா? ஏழில் இருக்கிறது மிக சிறப்பான நல்ல பலன். எட்டில் இருக்கலாமா? இங்கே எட்டில் உச்சமாவார். இங்கே வந்துட்டு பத்தாம் வீட்டுக்கு பதினொன்றில் வந்துடுவார். மூணாம் வீட்டுக்கு ஆறில் மறைவார். அதனால் நல்ல தொழிலமைப்பு கொடுப்பார். எட்டில் மறைஞ்சாலும் இங்கே ஒரு ஆதிபத்திய அசுப கிரகம் இங்கே வந்துட்டு லக்ன யோகருடைய தொடர்பு வாங்கி எட்டில் மறைஞ்சு உச்சமாகிறது ரொம்ப நல்ல பலனை தரும். அடுத்து ஒன்பதில் இருக்கலாமா?
ஒன்பதில் செவ்வாயோடைய வீடு, லக்ன யோகருடைய வீடு, இங்கே மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். ஆனாலும் இங்கே திரிகோணத்தில் அமர் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் அமர்றது நல்ல பலனை நிச்சயம் செய்யும். பத்தில் அமரலாமா? பத்தில் அமர்றது ரொம்ப நல்ல பலனை தரும். பதினொன்றில் அமர்றது பத்தாம் இடத்துல அமர்றதை விட பதினொன்றில் அமர்றது ரொம்ப சிறப்பு. பன்னெண்டில் இருக்கலாமா? பன்னெண்டில் இங்கே இங்கே சுக்கிரன் வந்துட்டு கடகத்தில் பகை வர்றது, தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்களில் குறைபாடுகளை கொடுப்பாரு. பன்னெண்டில் அமர்றது திருமணத்தை லேட் பண்ணுவார். கடகத்தில் சுக்கிரன் தனிச்சு அமர்றது, இங்கே தனிச்சு அமர்ந்து அஸ்தங்கமோ அல்லது சனியோடைய பார்வையோ அல்லது சூரியனோட நெருங்கி இணையிறதோ அல்லது ராகு இது கூட இணையதோ இருந்தால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் குறைபாடுகளை கொடுப்பாருங்க. அடுத்து ராகு லக்னத்தில் அமரலாமா? கூடாதுங்க. ரெண்டில் இருக்கலாமா? ரெண்டில் இருக்கலாம். வீடு கொடுத்தவன் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கணும். அடுத்து மூணில் இருக்கலாமா? இங்கே வந்துட்டு சுக்கிரனை போல் பலன் தருவார். இங்கே குருவோடைய பார்வையை வாங்கி இங்கே மூணில் அமர்றது ரொம்ப நல்ல பலனை தரும். பொதுவாக வீடு கொடுத்தவன் சுக்கிரன் இங்கே மூணில் மூணாம் அதிபதி, அதாவது மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் இங்கே வீடு கொடுத்தவன் ராகுக்கு இங்கே வந்துட்டு லக்னத்துக்கு பதினொன்றுலேயோ அல்லது பத்தாம் இடத்துல ஆட்சியாயோ அல்லது எட்டாம் இடத்துல இங்கே வந்துட்டு உச்சமாகிறது ராகுக்கு நிச்சயமாக நல்ல பலன் தராது. கண்டம், விபத்து, அசிங்கம், அவமானம் அத்தனையும் இந்த ராகு கொடுப்பாரு. சுக்கிரன் எட்டில் உச்சமாக இருக்கிறதுனால பெண்களால் ச ச கெட்ட பேர் இந்த மாதிரியான விஷயங்களை செய்வார். அடுத்து நாலில் ராகு இருக்கலாமா? இங்கே வந்துட்டு லக்ன யோகாதிபதி வீட்டில் ராகு அமர்றது தாய் ஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஆனாலும் ஆதிபத்திய ந நல்ல கிரகம். அதனால் இங்கே செவ்வாய் பதினொன்றுலேயோ பத்துலேயோ ஒன்பதுலேயோ ஐந்துலேயோ அமருக்கும் போது இந்த ராகுக்கு ரொம்ப நல்ல பலனும் நிச்சயம் செய்வார். ஏன்னா விருச்சிகம் வந்துட்டு சிம்ம லக்னத்துக்கு விருச்சிகத்தில் அமர் ராகு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு. இங்கே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சுபர் பார்வையை வாங்கியிருப்பது நல்லது. அஞ்சில் அமரலாமா? கோதண்ட ராகு நல்லா இருக்கும், எந்த தப்பும் இல்லை. ஆறில் அமரலாமா? அமரலாம், ஆனால் ராகு தசை வரக்கூடாது. ஏழில் அமரலாமா? கூடாது. எட்டில் அமரலாமா? இங்கே குருவோடைய வீடு. எட்டில் அமர்ற ராகு வந்துட்டு சிம்ம லக்னத்துக்கு பெரிய அளவில் நல்ல பலனை தரமாட்டார். இந்த இங்கே வந்துட்டு குரு வந்துட்டு இந்த ராகுவை வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையோ சம்மந்தப்படும் பொழுது ஓரளவு நல்ல பலனாக இங்கே கொடுப்பார். மேசத்தில் இருக்கலாமா? நல்ல பலன் நிச்சயம் உண்டு. அடுத்து ரிஷபத்தில் இருக்கலாமா? பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது. இங்கே சுக்கிரனுடைய வீடு, தொழில் ஸ்தானம், ஒரு சில வகையில் பிரச்சனைகளை கொடுத்து இங்கே ராகுவோட எந்த ஆதிபத்திய கிரகம் சம்மந்தப்படுது, வீடு கொடுத்தவன் நிலைமை எங்க என்ன, வீடு கொடுத்தவன் ராகு வீடு கொடுத்தவன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் ஒரு கேந்திர திரிகோணங்களை அமரும் பொழுது இந்த ராகு நல்ல பலனை தருவார். பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பன்னிரெண்டில் இருக்கலாங்க, பன்னிரெண்டில் தாராளமாக இருக்கலாம். ஆனாலும் ஆதிபத்திய சுபகிரகங்களுடைய தொடர்பு வாங்கணும். ஆறு எட்டு பன்னெண்டை மறைஞ்சாலும் சந்திரனுக்கு மறையாமல் இருக்கணும். ஆதிபத்திய சுபகிரக பார்வை நிச்சயம் வாங்கணும். அப்படி இல்லைன்னா பன்னெண்டாம் பாவம் முழுசாக ஆக்டிவேட் ஆகும். விரயம், சண்டை சச்சரவு, தூரதேசம் இந்த மாதிரியான பலன்களை தருவார். எனவே சூரியன், செவ்வாய், குரு, சந்திரன், புதன், கேது இந்த கிரகங்கள் ஓரளவு சிம்ம லக்னத்திற்கு எந்த ஒரு நிலைமையில் அமர்ந்தாலும் நல்ல பலனை தருது. சனி, சுக்கிரன், ராகு இந்த மூணு கிரகமும் நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். எனவே இந்த சனி, சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் அல்லது நான் மேற்கொண்டு மே மேலே சொன்ன விதிகள் ஜாதக கிரக மேலே சொன்னபடி அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.